செய்ய வேண்டும். எனவேதான் நம்முடைய வாழ்க்கையில் ஃபிக்ஹ் இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் ஃபிக்ஹை கொண்டு இருக்கக்கூடிய இல்மையும் ஃபிக்ஹை கொண்டு இருக்கக்கூடிய அமலையும் நமக்கு நசீபாக்கி தருவான் என்று சொன்னால், யாஹியுல்லதீன ஆமனு ஆமினு, ஈமான் கொண்டவர்களே உங்களுடைய ஈமானை வளர்த்துக் கொள்ளுங்கள், ஈமான் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா ஒரு வசனத்தில் கூறுகின்றான் இல்லவா, சூரத்து நிசா என்று நினைக்கின்றேன். அந்த மாதிரி நம்முடைய ஈமான் வந்து என்ன ஆகும், கூடிக்கொண்டே இருக்கும், அதிகரித்து கொண்டே இருக்கும். அதனுடைய சுவைகள் தன்னுடைய நாவிலும் கல்விலும் இதயத்திலும் தன்னுடைய வாழ்க்கையிலும் நாம் பார்த்து கொண்டே இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு தூய வாழ்க்கை அல்லாஹு தாலா வாழக்கூடிய அல்லாஹு தாலாவால் வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு தந்துருவானாக. ஆமீன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.